செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கொரோனா வந்தது என்று சொன்ன பிரஜின் டினோ தம்பி கொரோனா ஏன் வந்தது என்று பிரசங்கம் பண்ணவில்லை என்றும் கொரோனா வர காரணம் தாஸ் பாஸ்டரின் பேச்சு என்றும் சொல்லியிருந்தேன். அதற்கு பதில் இந்த தாஸ் பாஸ்டர் சொன்ன பதிலை பாருங்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் இருபத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி நான்கு அன்று உள்ள சண்டே மார்னிங் சர்வீஸ் என்கிற பிரசங்கத்தில் இருக்கிறது. பார்த்தால் தெரியும். இந்த தாஸ் பாஸ்டர் தன்னை நீதிமான் என்று நிரூபிக்க சுற்றி வளைத்து பேசுவதை பாருங்கள். தாஸ் பாஸ்டர் சொன்ன ஒரு விஷயம், அநேகர் பரிசுத்த வேதாகமத்தை படிப்பதில்லை என்றும் கூறினார். சிலர் படித்தாலும் அதை இப்படி செய்வதாகவும் கூறினார்.
அநேகர் இதை படித்து அதில் ஏதாவது குற்றம் பிடிக்க வேண்டும் என்று குற்றம் பிடிக்க பிரயாசப்படுகிறவர்களாகவும் அநேகர் காணப்படுகிறார்கள்.
இவர் இப்படி சொன்னது ஏனென்றால், யோனா தீர்க்கதரிசியால் கப்பலில் இருந்தவர்களும் அழிய இருந்தது போல தாஸ் பாஸ்டரால் தான் கர்த்தருடைய சபை இருக்கும் கன்னியாகுமரியில் மற்ற இடங்களை விட கொரோனா அதிகம் என்று தகவல் வெளியானது என்றும் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் குற்றம் பிடிக்கிறேன் என்றால் பேச்சிலும் செய்கையிலும் குற்றம் இல்லாமல் ஜீவிக்க முடியாதா? ஜீவியத்தில் பேச்சிலும் செய்கையிலும் குற்றங்கள் வராமல் கர்த்தருடைய சபையில் உள்ளவர்களுக்கு ஜீவிக்க முடியாவிட்டால் எதற்கு பிரசங்கம் பண்ணுகிறீர்கள்? எல்லாரையும் போல வாழ்ந்து விடுங்கள். எங்களுக்கு நோய் வந்தால் பாவத்தினால் வந்தது என்று கூறுகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு வந்தால் கிளைமேட் சரியில்லை என்று உங்கள் பாவங்களை மறைக்கிறீர்கள். இது உண்மையா பொய்யா என்று நீங்களே பாருங்கள்.
நோய் வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், கிளைமேட் கொஞ்சம் மாற்றம் பத்தியில் அதனால ஒரு கஷ்டம். அழகா பேசுவாங்க நம்ம மக்கள். ஏன் அவருக்கு ஒரு நோய் இருக்கும், அது என் பாவத்தினால்தான் வந்துட்டுன்னு சொல்லதுக்குன்னு அப்படி ஒரு மழுப்பு மழுப்பு பண்ணாமா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு வர பண்ணுனே.
தாஸ் மாஸ்டர், உங்களுடைய ஆத்துமாவுக்கும் தகப்பனாகிய ஜோயலையா சொன்னதுதான் இது. எனவே இனியாவது இந்த வேத புரட்டல்களை விட்டு விடுங்கள். இன்னும் தாஸ் பாஸ்டர் சொன்னது எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது அவர்,
என் வார்த்தைகளை கேளுங்கள்.
உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால்
கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன்.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
இப்படி மோசேயை போன்ற உண்மையுடையவராக இந்த தாஸ் பாஸ்டர் இருக்கிறார் என்பதாக கூறுகிறார். இவருடைய உண்மையை பற்றி சொன்னால் செல்வராஜ் ஐயா சொல்ல சொன்னதை கூட சொல்லாமல் இருந்து உண்மையற்ற குணத்தை வெளிப்படுத்தினவர் ஆவார். இந்த தாஸ் பாஸ்டரை பற்றி ஒரு விசுவாசி சொல்லுவதாக்கும், ஒரு விஷயம் சொன்னால் அதை ஜோயல் ஐயாவிடம் சொல்ல மாட்டார் என்று எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். இப்படிப்பட்ட உண்மை விழுங்கி தாஸ் பாஸ்டரிடம் கர்த்தர் எப்படி பேசுவாராம்? நீங்களே பாருங்கள்.
நான் அவனுடன் மறை பொருளாக அல்ல, முகம் முகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார்.
இதன் அர்த்தம் என்னவென்றால், இப்படி முகமுகமாய் பேசி கர்த்தரின் சாயலை கண்ட மோசேயாகிய தாஸ் பாஸ்டருக்கு விரோதமாக பேச பயமில்லாமற் போனதென்ன என்று தாஸ் பாஸ்டர் என்னிடமும் அங்கு கூட இருந்து கொண்டு தாஸ் பாஸ்டரை பற்றி குறை கூறுகிறவர்களிடமும் கேட்டது ஆகும். மதிப்பிற்குரிய தாஸ் பாஸ்டர் அவர்களே, நீங்கள் பயங்கர வேத பண்டிதர் தான், வேத வித்துவான் தான், வேத பாரகன் தான். ஆனால் இந்த மோசேயை குறித்து யாரிடத்தில் எதற்கு சொன்னார் தெரியுமா? நான் சொல்லுகிறேன் கேளுங்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் பேசினதில்லையோ என்று ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாக பேசினதால் அல்லவா கர்த்தர் மோசேயை பற்றி இப்படி சொன்னார். அப்படியானால் உங்களுக்கு அடுத்த ஸ்தானம் கிடைக்கவில்லை என்கிற வைராக்கியத்துக்காக ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசினதால் அப்படி உங்களுக்கு பேச பயமில்லாமற் போனதென்ன என்று கர்த்தர் உங்களிடம் கேட்கும் கேள்வியாகும். இதை மாற்றி புரட்டி பேசி அங்கு வருகிறார்களே வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்களை ஏமாற்றி வைத்திருக்கிறீர்கள். இதனால் சம்பவித்ததென்ன? மிரியாமை பிடித்த குஷ்டம் உங்களை பாவ குஷ்டமாக பிடித்து எதற்கு என்ன பேசணும் என தெரியாமல் பேச வைத்து உளர வைத்து கண்ணீர்கி நிற்கிறீர்கள். தாஸ் பாஸ்டர், நீங்கள் மோசேயின் அனுபவம் உள்ள ஊழியக்காரன் என்று கூறுகிறீர்களே, இதையும் கேளுங்கள்.
உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
தேவனுடைய ஜனங்கள், கர்த்தருடைய சத்திய சாட்சிகள் அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
உண்மையில் தாஸ் பாஸ்டர் நன்றாக அழுதிருக்கிறார், அது எனக்கு நன்றாக தெரியும். இவர் இந்த பிரசங்கம் பண்ணின பிறகு இன்னும் வெட்ட வெளிச்சமாக புரிகிறது. இவர் இந்த பிரசங்கம் பண்ணுவதற்கு முன்பே நான் கடைசி வீடியோ வெளியிட்ட சில நாட்கள் கழித்த பிறகு எனக்கும் நான் இறந்து விடுவேனோ என்கிற பயங்கரமான கஷ்டம் உண்டானது. அப்போது தேவன் எனக்கு உணர்த்தினது என்னவென்றால், இவள் ஒருத்தியும் செத்தால் நல்லது என்று அழுதார் என்பது ஆகும். இதை நான் என் வீட்டு பக்கத்தில் ரெண்டு பேரிடம் சொல்லவும் செய்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி தாஸ் பாஸ்டர் எனக்காக அழுகிறார் என்கிற உணர்வு வந்த உடனேயே எனக்கு இருந்த அகோர கஷ்டம் அப்படியே மாறிவிட்டது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவர் யாராம்?
தேவனுடைய ஜனங்கள், கர்த்தருடைய சத்திய சாட்சிகள் அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
இவர் உண்மையான கர்த்தருடைய சாட்சியாக இருந்திருந்தால் இவர் அழுத அழுகைக்கு ஒன்று நான் இறந்திருப்பேன், அல்லது ஜெப வீட்டில் வந்து இந்த தாஸ் பாஸ்டரிடம் மன்னிப்பு கேட்டிருப்பேன். உங்களிடம் வேறு சிலர் வந்து மன்னிப்பு கேட்டதாக பெருமையாக சொன்னீர்களே, இனிமேல் இந்த பெருமையை விடுங்கள் தாஸ் பாஸ்டர். இப்படி உள்ள விஷ அழுகையை யாருக்காகவும் அழாதீர்கள். இயேசு சொன்னது போல எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்களோடு கூட உள்ளவர்களுக்காகவும் அழுங்கள் என்று சொல்ல தோன்றுகிறது. இந்த அழுகையின் அர்த்தம் என்னவென்றால், உங்களின் உங்களோடு உள்ளவர்களின் குற்றத்தை குற்றம் என்று சொன்ன யாரையும் நீங்கள் வாழ விட்டதில்லை, ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர விட்டதில்லை என்று அர்த்தமாகும். இன்னும் தாஸ் பாஸ்டர் சொன்னதை பாருங்கள்.
இவர்கள் ஏன் இப்படி அழுகிறார்கள்?
அநேகர் வேடிக்கையாக இருக்கிறது.
உங்களை சொல்வதை மட்டும் வேடிக்கை என்று கூறுகிறீர்களே. செல்வராஜ் ஐயா இருந்தபோது ஊழிய பெருந்தகை என்னை சொல்லி ஏமாற்றி இடற பண்ணி எனக்கு இருந்த நிம்மதியை கெடுத்து சிரிப்பை தொலைத்த விஷயத்தை நீங்கள் அறிந்த போது உங்களுக்கு வேடிக்கையாகத்தானே தோன்றினது. அதற்கு நடவடிக்கை எடுத்தீர்களா? இல்லையே. என்னை மோசமானவள் என்று நீங்களும் உங்களோடு உள்ளவர்களும் பிரசங்கத்தில் திட்டி வேடிக்கை காட்டினீர்களே, அப்பொழுது உங்களுக்கு அழுகை வரவில்லையே. மதரை குற்றம் கண்டித்து விரட்டி வேடிக்கை காட்டினீர்களே. இன்னும் அநேகர் வீட்டிற்கு விடப்பட்ட போதும் ஊழியத்தை விட்டு வெளியேறின போதும் அவர்கள் மோசமானவர்கள் என்று சொல்லி வேடிக்கையாக பேசினீர்களே, அப்பொழுது அழுகை வரவில்லையே. ஏன்? உங்களை சொன்ன உடனேயே அழுகை வருகிறதே. இப்படி சுயநலத்திற்காக இத்தனை காலம் சுமார் ஐம்பத்தைந்து ஐம்பத்தாறு வருடங்கள் ஊழியக்காரனாக இருந்து அழுததால் தான் இன்றும் அழுகிறீர்கள்.
உங்களுக்கு இருதயத்துல ஒரு கசப்பு ஒரு ஆளுக்கு மேல வந்துட்டுனா உங்க ஜெபம் கேட்கப்படாது. நீங்க எந்த ஸ்தானத்துல இருந்திருப்பாங்க, நீங்க எந்த ஊழியக்காரன் இருந்திருப்பாங்க, வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டு அங்கேயும் குத்தும் இங்கேயும் குத்தும்.
தாஸ் பாஸ்டர், இது உங்க முன்ன வச்சு பண்ணின பிரசங்கமாக்கும். உங்க பேரு சொல்லாததுனாலதான் இந்த பிரசங்கம் உங்க காதுல கேட்கல இல்லையா? இனியாவது கவனிங்க. உண்மையை சொன்னதால் என்ன இந்த கொடுமை செய்தும் நான் அளவில்லையே தாஸ் பாஸ்டர். இன்னும் நீங்கள் மோசே என்று சொன்னால் மூசா என்று பெயர் வைத்து விடுவார்கள். மோசே என் குணம் என்னவென்று தெரியுமா? தனக்கு எதிராக எழும்பின மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்தபோது அவளுக்காக கெஞ்சும் குணம். தனக்கு எதிராக எழும்பின இஸ்ரவேலர்களை தேவன் அழிப்பதானால் என் பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் என்று கேட்கும் குணம். ஆனால் உங்களின் குணம் அழுகை எல்லாம் அடுத்தவள் நாசமாக போகணும் என்கிற கொலை அழுகை ஆகும்.
அவன் நாசமா போட்டுருவான். இதயத்துல நினைப்பான் உனக்கு ஐயோ.
தாஸ் பாஸ்டர், இனியாவது இந்த வஞ்சக கொலை பாதக ஜெபங்களை அழுகைகளை குணங்களை விட்டு ஒழுங்காக பேசாவிட்டால் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகரியம் பண்ணுவேன் என்பது போல சம்பவிக்கும். இது எனக்கு சம்பவிக்கும் என்று நீங்கள் எனக்கு சொன்ன வசனமாகும். இப்போது நீங்கள் அழுகிறீர்கள், இன்னும் அதிகம் அழக்கூடாது என்பதற்காகவே எச்சரிக்கையாக பேசுங்கள். என்னை போன்ற அநேகரை புண்படும்படி பேசினது உண்மைதானா என்று விசாரித்து துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். மனம் திரும்புங்கள். வாயும் இருதயமும் ரட்சிக்கப்பட்ட பிறகு பிரசங்கம் பண்ணுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.